ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. கீழவயலூர் சாய் பக்தர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழவயலூர் சாய்பாபாவோட ஸ்தல வரலாறு பாகம் மூன்று போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட் பண்ணியிருக்கணும். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால எங்களால் போஸ்ட் பண்ண முடியல. கண்டிப்பாக இன்னிலேருந்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சாய்பாபாவோட ஸ்தல வரலாறும் வியாழக்கிழமை சாய்பாபாவோட மிராக்கிள்ஸ் வீடியோவும் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே தொடர்ந்து சாய்பாபாவின் ஸ்தல வரலாறு கண்டினியூஸாக போஸ்ட் பண்ண சொல்லி சொல்கிறீங்க. அதுக்கான முயற்சிகளும் நாங்கள் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சாய்பாபாவின் ஸ்தல வரலாறு பாகம் மூன்று. இன்றைக்கி இந்த வீடியோவில் பல ஆச்சரியங்களும் பல அதிசயங்களும் உள்ள நிகழ்வுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போன வாரம் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? பக்தர்கள் அவங்கக்கிட்ட இருந்த சந்தேகத்தை குருஜி கிட்ட கேட்டாங்க. குருஜி அதற்கு இதெல்லாம் தெய்வத்தோட செயலால் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு வியாழக்கிழமை கணேச சாய் அப்படிங்கிற நாமத்துக்கு ஏற்றாற் போல் ஒரு யானை வந்து இந்த தலத்தை ஆசிர்வதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை மட்டும் சொல்லலை, இதெல்லாம்
நானே சொல்லலை, இதுவும் சாய்பாபா சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இதை கேட்டு எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்காக இருக்குது. எல்லாருமே அதை யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இது ஒரு பக்கம் தொடர்ந்துக்கிட்டே இருக்க அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் வருது. எல்லா பக்தர்களும் அதே உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் ஆர்த்தியில் கலந்துக்கிட்டு கைகள் தட்டியபடி ஆர்த்தி பாடலாக பாடிட்டு பாபாவை வழிபட்டுட்ருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் குருஜி ஆர்த்தி தட்டை எடுத்து வேகமாக மணி அடித்து சாய்பாபாவுக்கு ஆர்த்தி காமிச்சிட்ருக்காங்க. என்னதான் இது பார்க்க தினசரி நடக்கிற மாதிரி இருந்தாலும் மக்களோட மனசில் இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. யானை வருமா? குருஜி கனவுல வந்து சாய்பாபா சொன்னது நிஜமா அப்படிங்கிற பல கேள்விகள் பக்தரோட மனசில் ஓடிக்கொண்டே இருக்குது. ஹரே ராம ஹரே கிருஷ்ணாங்கிற பாடல் வரிக்கு குருஜி வேகமாக மணி அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சத்தத்தெல்லாம் தாண்டி வெளியிலேருந்து ஒரு குரல், சாமி சாமி அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க.
டோர் பக்கத்தில் இருந்த ஒரு பெண்மணி யார் அது அப்படின்னு வெளியில் எட்டி பார்க்குறாங்க. என்ன ஆயிருக்கும், யார் வந்திருப்பா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பழமொழியை சொல்லணும்னு நினைக்கிறேன். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னேங்கிற பழமொழிக்கு வித்தாகிற மாதிரி குருஜியும் வேகமாக மணியும் அடிக்கிறாரு, யானையும் வெளியில் வந்து நிற்குது.
ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
இதை பார்த்த அந்த பெண்மணிக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. உடனே அந்த பெண்மணி, சாமி இங்கே வந்து பாருங்களேன், ரொம்ப சத்தத்தோடு கூப்பிடுறாங்க. ஆர்த்தியில் மூழ்கி இருந்த பக்தர்கள்லாம் உடனே வெளியில் எட்டி பார்க்குறாங்க. அங்கே இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. குருஜியும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணாங்கிற பாடல் முடிஞ்ச உடனே ஆர்த்தி தட்டை கீழே வச்சுட்டு வெளியில் வந்து பார்க்குறாரு. அவர் கூடயே அங்கே இருந்த பக்தர்கள்லாம் பின்னாடியே வந்துட்டாங்க. குருஜி வெளியில் வந்துட்டு, சொல்லுப்பா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக பாகன் யானையை ரோட்டில் கூட்டிகிட்டு வந்தால் எல்லா பாகனும் கேட்குறது பழமோ இல்லை யானைக்கு சாப்பிட ஏதாச்சும், அதுவும் இல்லைன்னா காசு கேட்பாங்க. ஆனால் இந்த பாகன் யானையை விட்டு கீழே இறங்கி எனக்கு ஒரு பக்கெட்டில் தண்ணியையும் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. குருஜி என்னப்பா கேட்குற, தண்ணியா யானைக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் யானைக்கு இல்லை, நீங்கள் முதல்ல த பக்கெட்டில் தண்ணியை ஊற்றி அதில் மஞ்சத்தூளை போட்டு எடுத்துருவாங்க, நான் என்னன்னு சொல்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குருஜியும் யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாரு. ஏற்கனவே பக்தர்கள் அவங்களுக்குள்ள யானை வருமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போது யானையும் வந்துருச்சு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு எல்லாரும் ஆர்வத்தோடு இருக்காங்க. அங்கேருந்த எல்லா குட்டி பசங்களும் அந்த யானையை பார்த்து அவங்களுக்குள்ளேயே விளையாட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. குருஜியும் ஒரு பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி அதில் மஞ்சத்தூளியும் போட்டுட்டு சந்தேகத்தோடு வெளியில் எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்தோடனே இந்தாப்பா அப்படின்னு சொல்லி பாகன்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பாகன் அந்த தன் பக்கெட்டை யானைக்கு முன்னாடி வைங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யானைக்கு முன்னாடியா அப்படின்ட்டு இவரும் போய் வைக்கிறாரு.
எல்லா யானையும் தன்னுடைய பாகன் என்ன கட்டளை இடுறாரோ அதை தான் செய்யும். ஆனால் அந்த பாகன் எதையுமே சொல்லலை. அந்த யானையா தன்னுடைய தும்பிக்கை போகிற அளவுக்கு இருக்கிற ஒரு சின்ன வாயில் வழியாக அதோட தும்பிக்கையை மட்டும் விட்டுட்டு அந்த பக்கெட்டில் இருந்த மஞ்சள் தண்ணியை வீடு முழுக்க தெளிக்குது. அந்த பாகனும் எதுவும் சொல்லலை. ஏன் இந்த யானை இப்படி செய்யுது அப்படின்னு அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. குருஜிக்கு இதை பார்க்க அந்த தலமே புனிதமான மாதிரி இருக்குது. அந்த இடம் மட்டும் புனிதமால அங்கே இருந்த பக்தர்களும் புனிதம் அடைஞ்சிட்டாங்க. அதாவது அவங்க கர்ம வினைகளெல்லாம் போன மாதிரி இருக்குது. இந்த நிகழ்வை கேட்டு அந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே
குருஜியோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுடுறாங்க.
அந்த பாகன் யானையை கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. குருஜிக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலை. அங்கே இருந்த மக்கள்லாம் ரொம்ப குழப்பத்தோட குருஜி கிட்ட எப்படி சாமி இது நடந்துச்சுன்ட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. மறுபடியும் குருஜி இதை தான் சொல்கிறாரு, இதெல்லாம் தெய்வத்தோட செயல்தான். சாய்பாபா ஒரு இடத்துல தான் இருக்கணும்னு நினச்சிட்டாருன்னா எப்படி இருந்தாலும் அதுக்கான வழியை அவரே காட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அன்னைக்கு வியாழக்கிழமைனால எல்லாருக்கும் அன்னதானம் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. சராசரியாக ஒரு இருபதுலேருந்து முப்பது பேருக்கு சாப்பாடு போடுவாங்க. ஏன்னா அப்போ தான் சாய்பாபாவை வெளியில் கொண்டு வந்து வழிபட ஆரம்பித்ததுனால கொஞ்சம் பேருக்கு இங்கே சாய்பாபா வழிபடுறோங்கிறது தெரியலை. அதனால் அங்கே வர ஒரு நாற்பது முப்பது பேருக்கு மட்டும்தான் அன்னதானம் போடுவாங்க. ஆனால் அந்த யானை செஞ்ச செயலை பார்த்துட்டு நிறைய பேர் அங்கே கூடிட்டாங்க. குருஜிக்கு எப்படி இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுன்னு ஒரு யோசனை இருந்துகிட்டே இருந்துச்சு. அங்கே இருந்த பக்தர்கள்லாம், பரவாயில்ல சாமி, எங்களுக்கு ஒரு தொன்னையிலேயே கொடுங்க, அது எங்களுக்கு போதும். பாபாவோட லீலைகள் எவ்வளோ மகிமையானதுன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், அதுவே எங்களுக்கு மன நிறைவை தருதுன்னு சொல்கிறாங்க. குருஜியும் ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு ஒரு தொன்னையில் அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு தராங்க. எல்லாருமே மனநிறைவாக சாப்பிட்றாங்க. எனக்கு அன்னதானம் சொன்னதுனால நம்ம கோயிலில் நடக்க போகிற ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு நினைக்கிறேன். வரும் ஏப்ரல் ஆறு ராமநவமி விழா கொண்டாட இருக்கிறோம். நம்ம கோயிலில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து தினசரி அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதை தொடர்ந்து ஏப்ரல் ஆறு அன்னைக்கு மகா அன்னதானம் கொடுக்குறாங்க. மகா அன்னதானம்னா ஏழை மக்களுக்கும் சாய் பக்தர்களுக்கும் வாழை இலையில் கல்யாண சாப்பாடு போடுவாங்க. ராமநவமி விழாக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். மகா அன்னதானத்தில் எல்லாரும் கலந்து கொண்டு பாபாவின் அருள் ஆசையினை பெற்றுக்கொள்ளுமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இந்த மாதிரி தொடர்ந்து பல அற்புதங்கள் நிறைந்த சாய்பாபாவோட லீலைகளை கேட்கணுன்னா கீழவயலூர் சாய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் சாய்பாபாவோட லீலைகள் முடியல அப்படின்னு உணர்த்துற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்வு என்ன, அப்படி என்ன லீலை அப்படின்னு அடுத்த வார வீடியோவில் பார்ப்போம்.
அந்த பாகன் செஞ்ச செயலே வித்தியாசமானது. அந்த பாகனுக்கு எப்படி இது தோணியிருக்கும், யார் இதை உணர வச்சிருப்பா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.